நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்பொழுது நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் வந்திருந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ வித்யா கணபதியுடைய அருளுக்கு பாத்திரராகும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறோம். மகா கணபதியான ஸ்ரீ வித்யா கணபதியிற்கு இப்பொழுது பிரவேச பலி என்று சொல்லக்கூடிய அட்டதி பலியானது இப்பொழுது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வாஸ்து சாந்தி, வத்சங்கரணம், அங்குரார்ப்பணம், ரட்சாபந்தனம் என்று சொல்லக்கூடிய வைபவ நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும்.
சாமியை பார்க்கறதுக்கு இப்படி உட்காந்துக்கணும்.
சுப்பனே சுப்பனே போங்க போங்க. ஏய் முருகப்பா முருகப்பா,
வாங்க
நல்லா இருக்கேன். வாங்க வாங்க, போங்க, நில்லுங்க நில்லுங்க, போங்க. நான் போகிறேன். அண்ணே நல்லா சேர்ந்து நில்லுங்க. ஆஃப் சொல்கிறல நில்லுங்க, எல்லாரும் தெரிவிங்க. ஆஃப் சொல்கிறல, ப்ளீஸ் ஆஃப் சொல்கிறல நில்லுங்க, எல்லாரும் தெரிவிங்க. அண்ணே, நீங்கள் அப்படி வந்துடுங்க. ஊதா சட்டை அங்கிட்டு வந்துடுங்கண்ணே. அவங்க பேர் தெரியாது. ஓகே, நன்றி. சாரி, ஃபுல்லாக தெரியலண்ணே, அதுக்கு தான் உங்களை இங்கிட்டு வர சொன்னேன். ஃபுல்லாக உடம்ப காட்டுங்க. ஓகேண்ணே, லைவில் போயிருக்கீங்க, போங்க பாருங்க. சுவாமி என்ன சுவாமி ஆரம்பிச்சு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
நான் ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே, எவ்வளோ ஒரு பாட்டு வாசிக்க சொல்லுவோமா?
அதெல்லாம் இவ்வளோ நேரம் அதானே பண்ணிட்டு இருந்தாங்க, இவ்வளோ நேரம் அதான் வாசிச்சுட்டு இருந்தாங்க.
இல்லை,
எனக்கு ரெடி. இப்போ வந்தால் நான் உடனே ஆரம்பிச்சிருவேன்.
யார் அவங்க வரணும்.
யாராவது கர்த்தா யாருங்கிறது வரணும்.
சரி,
இவ்வளோ நேரம் அதான் பண்ணிட்டு இருந்தீங்க. எனக்கு இங்கே வர சொல்லுங்க அவளை, அதுக்கப்புறம் அவளுக்கு வாசிக்கலாம். அவளுக்கு டயம் இருக்கு நிறையா.
அவங்க வர்றதுக்குள்ள அப்பா யார் சொல்றது?
நான் அதுக்கு ஒன்றும் அதெல்லாம் ஏன்னா எனக்கு யாரு கூப்பிடுறதுன்னு ஒன்றும் தெரியாது. அதனால நீங்கள் தான்
லைவ் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், யாராவது செங்கல்பட்டுக்கு.